நல்லா புரியுதுங்களா ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குன்னு தான் பாக்குறோம் அதைத்தான் நாங்க பாத்துட்டு இருக்கோம் அண்ணா திமுக அதான் பாக்குது இப்ப கூட என்ன திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி உதயநிதி சாலின்னு சொல்றாங்க எங்க ஆட்சி மீது ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சுதா சொல்லுங்க பாக்கலாம் இது வரைக்கும் பல பேட்டியில கொடுத்துருக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில இன்னும் குறைன்னு சொல்றாங்களா சொல்லவே முடியாது பாரதிய ஜனதாவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டி வைத்து விட்டா பாரதிய ஜனதாவோட அதிமுக அடிமையாகிவிட்டது பாரதிய ஜனதா அலுவலகம் டெல்லியில இருக்கு முடிவு எடுத்து அறிவிக்கப்பட்டு விட்டது அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு இந்த செய்தியாளர் சந்திப்புல மாண்பு உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தினார் அமித் அவர்கள் தெளிவுபடுத்தினார் அதுல பாரதி ஜனதா அதிமுக கூட்டணி அமைச்சிருக்கிறது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் தெளிவா நீங்க பேட்டியில் போடுங்க அடிக்கடி மாத்தி மாத்தி போடாதீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணிக்கு தலைமை தானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா உங்க கூடத்தில் வந்திருக்குது எல்லா பத்திரிகையும் வந்துருக்குது ஆனால் வேண்டுமெட்ட திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க இது சரியல்ல அண்ணா தான் ஆட்சி அமைக்கிட்டாங்க அப்புறம் ஏன் ஸ்டாலின் போய் பாரதிய ஜனதாவை புற சொல்லிக்கிட்டு இருக்கானு